மக்களே, இன்றைக்கி பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே ஒரு பிரச்சனை. என்ன பிரச்சனை அப்படின்னா, பாயாசத்தை குடிச்சிட்டு அந்த பாயாசம் குடித்த அந்த கப்பை பார்த்தீங்கன்னா அப்படியே பொதுவெளியில் வந்து வச்சுட்டு போயிட்டாங்க. ஸோ இந்த இடத்துல சூப்பர்வைசராக இருக்கிறது யார் அப்படின்னா சௌந்தர்யா. இங்கே வந்து கேப்டனாக இருக்கிறது யார்? தீபக். தீபக் பார்த்தீங்கன்னா சூப்பர்வைசர் மாதிரி பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா வந்து போட்டு வச்சுருக்காங்க. சௌந்தர்யாவோட வேலை என்ன அப்படின்னா, எங்கேயாவது இந்த எச்சத்தட்டுங்க இருக்குது, இல்லை வந்து எச்ச டம்ளர் இருக்குது, இல்லை வந்து ஒரு இடம் வந்து டர்ட்டியாக இருக்குது அப்படின்னா அந்த இடத்த வந்து தகுந்த ஆட்களை வந்து கூப்பிட்டு க்ளீன் பண்ணணும். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பொறுப்பாக வந்து இருக்குது. இப்படி இருக்கும்போது என்னாச்சுன்னு தெரியல, எந்த தர்தலையும் வந்து பாயாசத்தை குடிச்சிட்டு அந்த பாயாச கப்பை வந்து அப்படியே வந்து வச்சுட்டு போயிட்டு இருக்குது. இதில் ஹைலைட் என்ன அப்படின்னா, அப்போ தான் ஃப்ரிட்ஜுக்குள்ளேருந்து எடுத்துகிட்டு வந்து நல்லா வந்து குடிச்சிட்டு ஜில்லுன்னு பார்த்தீங்கன்னா கப்பை வந்து வச்சுட்டு போயிருக்குது. இதை வந்து சௌந்தர்யா வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு வந்து யாரோட கப்பு, யார் வந்து பாயாசத்தை வந்து குடிச்சது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது யாருமே வந்து பேசல, வாயவே திறக்கல. எல்லாரும் பார்த்தீங்கன்னா வந்து அம்மாஞ்சி மாதிரி அவங்க அன்றாட வேலைகள் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. செம்ம காண்டான சௌந்தர்யா வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, முத்துக்கிட்ட வந்து பேசிட்டு இருக்கும்போது முத்து வந்து ஒரு ஐடியா வந்து கொடுக்குறான். என்ன ஐடியா கொடுக்குறான் அப்படின்னா, இந்த மாதிரி பிக் பாஸ் ட்ராஃபி மேலே வந்து சத்தியம் வாங்க, எல்லாத்துக்கிட்டையும் சத்தியம் வாங்க, எவன் வந்து இந்த மாதிரி ஏமாத்துறானோ அவன் வந்து சத்தியம் வந்து பண்ண மாட்டான், அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம்னு சொல்லிட்டு முத்து ஐடியா கொடுத்த உடனே இதை வந்து நீங்களே ஸ்டார்ட் பண்ணி வைங்க முத்து அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து நம்ம முத்தும் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் ட்ராஃபி மேலே சத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவர் வந்து சத்தியம் பண்ணுறாரு. அப்படியே போனோம் அப்படின்னா ஜெஃப்ரியும் வந்து சத்தியம் பண்ணுறாரு. அந்த பக்கம் போனோம் அப்படின்னா சாச்சனா வந்துக்குன்னு எங்கள் வீட்டில் இருக்கிற நாய் எங்கள் அம்மா மேலே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்து மேலே அது வந்து சத்தியம் பண்ணுது. இந்த பக்கம் தீபக் கிட்ட போனாங்க அப்படின்னா தீபக் வந்து ஓ மேலே சத்தியமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த சத்தியத்தை தூக்கி வந்து இவங்க சௌந்தர்யா தலை மேலே வந்து போடுறாங்க. அப்படியே போனோம் அப்படின்னா அங்கே எல்லாருமே சிவகுமாராக இருக்கட்டும் இல்லை ரஞ்சிதா இருக்கட்டும் எல்லாருமே பார்த்தீங்கன்னா சத்தியம் வந்து பண்ணுறாங்க. வீட்டில் இருக்கிற ஆல் ஓவர் எல்லாருமே வந்து சத்தியம் பண்ணுறாங்க. ஆனால் என்ன, யார் அந்த பாயசத்தை குடித்தாங்கன்னு சொல்லிட்டு யாருக்குமே வந்து தெரியல. ஸோ அந்த மாதிரி வந்து மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியான மொமெண்ட்டாக வந்து சௌந்தர்யாவுக்கு வந்து மாறி போகுது. வீட்டில் இருக்கிற எல்லாருமே சத்தியம் பண்ணிட்டாங்க, நான் குடிக்கல நான் குடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து பிக் பாஸ் மேலே, பிக் பாஸ் ட்ராஃபி மேலே, அவங்க வீட்டில் இருக்கிறவங்க மேலே எல்லாத்து மேலேயும் வந்து மாற்றி மாற்றி சத்தியம் பண்ணுறாங்க. ஆனால் நான் தான் வச்சுன்னு சொல்லிட்டு யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஏன் இந்த அளவுக்கு வந்து ஒஸ்ட்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சௌந்தர்யா வந்து காண்டாயிராங்க. காண்டான சௌந்தர்யா வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இதுக்கு ஒரு முடிவு கிடைச்சே ஆகணும், யார் இந்த தப்பு பண்ணாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து உண்மை தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சௌந்தர்யா வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு ப்ரொட்டஸ்ட் வந்து பண்ணுறாங்க. என்ன ப்ரொட்டஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, மழை வந்து பேஞ்சிட்ருக்கோம். அப்படி வந்து மழை பெஞ்சிருக்கும் அந்த மழையிலே போயிட்டு வந்து உட்காடுறாங்க. அப்படி உட்காரும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, யார் வந்து அந்த கப்பை வந்து வச்சிங்களோ அவங்களா வந்து உண்மையை வந்து ஒத்துக்குங்க, இல்லை அப்படின்னா நான் அந்த மழையிலே தான் உட்காருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சௌந்தர்யா வந்து உட்காந்து மழையில் வந்து நனையிறாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது முத்து வராரு. முத்து வந்துட்டு மழையில் நனையும் போது குடை வந்து பிடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்க ஜாக்லின் வராங்க. அவங்க கொஞ்ச நேரம் வந்து குடை பிடிச்சி வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. அவ்வளோ நடந்துமே பார்த்தீங்கன்னா யாருமே வந்து முன் வந்து ஒத்துக்கலை, நான் தான் பண்ணேன், நான் தான் வந்து அந்த கப்பை வந்து வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே வந்து ஒத்துக்கலை. தீபக் வந்து பேசுகிறாரு, என்னம்மா பிரச்சனை என்ன ஏதுன்னு கேட்டோன்னா, இந்த மாதிரி தாங்க பாயாசத்தை வந்து குடிச்சிட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்து கப்பை வந்து வச்சுட்டு போய்க்கிறாங்க. எவனை கேட்டாலும் எவனுமே வந்து ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. எல்லாருமே வந்து எங்கள் வீட்டில் இருக்கவங்க மேலே சத்தியம், பிக் பாஸ் மேலே சத்தியம்னு சொல்லிட்டு எல்லாருமே சத்தியம் பண்ணுறாங்களே தவிர எவனும் வந்து ஒத்துக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு புலம்புறாங்க சௌந்தர்யா. இதுக்கு ஒரு முடிவு கிடைக்கணும், அதனால தான் இந்த பந்து அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அக்கா வந்து உட்காந்துருக்குறாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது யாரும் வந்து வரல, ரொம்ப நேரம் ஆகுது. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம ரயான் வந்து வர, ரயான் உள்ளே வந்துட்டு ஒரு வார்த்தை வந்து சொல்கிறாரு. உள்ளே கூட வரல, அப்படியே வந்து கதவை திறந்து ஒரு வார்த்தை சொல்கிறாரு. ஏம்மா இது வந்து உனக்கு தேவைதானா, நீ ஏன் ஏதோ பெருசாக வந்து ஒரு தீவிரவாதியை பிடிக்கிற மாதிரி வந்து உக்காந்துருக்கிற, இங்கே இருக்கிறவங்க வந்து பிக் பாஸ் மேலே பண்ணிட்டாங்க, பிக் பாஸ் ட்ராஃபி மேலேயும் வந்து பண்ணிட்டாங்க, அது ரெண்டுத்தையே வந்து மதிக்காதப்போ உன்னை எவனா மதிப்பானா, உனக்கு என்ன ஒன்று ஆனா எவனா கண்டுக்குவா போகிறாங்க. பிக் பாஸ் ட்ராஃபியே வந்து அவன் பெருசாக நினைக்காம சத்தியம் பண்ணுறான்றப்ப உனக்கு குளிர் காய்ச்சல் வந்தான்னா நீ செத்தானா நீ பொழைச்சானு சொல்லிட்டு எவனா வந்து பார்க்க போகிறானா, எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை தானே, போயிட்டு உன் வேலையை பாருமா அப்படின்னு சொல்லிட்டு ரயான் அவர்கள் வந்து ஒரு வார்த்தை வந்து சொல்றாரு. உடனே வந்து சௌந்தர்யா ஓஹோ இதுவும் கொஞ்சம் யோசிக்கக்கூடிய விஷயமா தான் இருக்குது, சரிடா மாவனே நான் போகிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பந்தை வந்து கேன்சல் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஆனால் இந்த இடத்துல யார் அந்த கப்பு வந்து வச்சாங்கன்றது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. நம்ம வந்து லைவில் பார்த்தோம் அப்படின்னாலுமே அந்த கப்பு வச்சது யாருன்னு சொல்லிட்டு வந்து காட்டப்படலை. அதே மாதிரி அந்த அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஆளுங்க யாருன்னா ஒருத்தவங்க வந்து நான் தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சௌந்தர்யா கூட சொல்லலாம் கூட சரி, அங்கே இருக்கக்கூடிய கேமரா கிட்டையாச்சும் வந்து சொல்லலாம். அப்படி கூட பார்த்தீங்கன்னா வந்து எவனும் வந்து பண்ண மாட்டேங்கிறாங்க. சுவாரஸ்யமே இல்லாமல் மொக்கையாக வந்து பண்ணுறாங்க. சௌந்தர்யா வந்து ஏதோ ஒரு விஷயத்தை வந்து பண்ணாங்க, ஒரு சின்னதாக ஒரு கண்டென்ட் வந்து எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ட்ரை பண்ணாங்க. சௌந்தர்யா கண்டென்ட் ட்ரை பண்ணல, பட் அங்கே இருக்கக்கூடிய விஷயத்தை தான் வந்து எக்ஸ்பிரஸ் பண்ண வந்து ட்ரை பண்ணாங்க. ஆனால் உள்ளே இருக்கக்கூடிய அந்த தருதலைங்க எதுவுமே வந்து உண்மையை வந்து ஒத்துக்கல. அதை வச்சு ஏதாவது சண்டையாச்சும் வந்து போகணுக்கலாம், அது கூட பார்த்தீங்கன்னா அதுங்களுக்கு வந்து வழி இல்லாமல் உள்ள வந்து சும்மாவே பார்த்தீங்கன்னா வந்து காலத்தை வந்து ஓட்டுங்கிறதுங்க. யார் வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு வந்து மறக்காமல் கமெண்டில் போடுங்க.